இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Sarada Gangadharan College, Puducherry.
தென்னாட்டு ஜான்சி ராணி என அழைக்கப்படும் அஞ்சலை அம்மாளின் பிறந்தநாளையொட்டி கடலூரில் உள்ள அவரது சிலைக்கு கட்டிட தொழிலாளர் வாரிய தலைவர் பொன்குமார் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. சுதந்திர போராட்ட தியாகி அஞ்சலை அம்மாளின் நூற்றி முப்பத்தி நான்காவது பிறந்தநாளையொட்டி கடலூர் முதுநகர் காந்தி பூங்காவில் உள்ள அவரது சிலைக்கு தமிழ்நாடு கட்டிட தொழிலாளர் சங்க வாரியத்தின் தலைவர் பொன்குமார் மற்றும் நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அஞ்சலை அம்மாளுக்கு அரசு விழா எடுக்க வேண்டும், தமிழ்நாடு பாடப்புத்தகத்தில் அவரை பற்றிய வரலாறு இடம்பெற வேண்டும், அஞ்சலையம்மாள் இறுதியாக வாழ்ந்து மறைந்த சி முட்லூர் பகுதியில் நினைவிடம் அமைக்க வேண்டும், கடலூர் சி முட்லூர் பகுதியில் அவரது நினைவாக கல்வி நிலையங்களுக்கு சாலைகளுக்கு அஞ்சலையம்மாள் பெயர் சூட்ட வேண்டும் என தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நலவாரிய தலைவர் பொன்குமார் பேட்டியளித்துள்ளார். பலா மேம்பாட்டு குழு சார்பில் பண்ருட்டியில் நடைபெற்ற பலா திருவிழாவில் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் பலா மேம்பாட்டு குழு மற்றும் தமிழ்நாடு வேளாண்மை இயக்கம் சார்பில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக பண்ருட்டி பலா திருவிழா நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு பண்ருட்டி பலாவின் சிறப்புகளை அறிந்து கொள்ளவும், மதிப்பு கூட்டுதல் செய்து சந்தைப்படுத்தி வருமானத்தை பன்மடங்காக பெருக்கவும் பல உழவர்களின் பட்டறிவியை பகிரும் நிகழ்வும் நடைபெற்றது. மேலும் பலாவின் பல்வேறு மதிப்பு கூட்டப்பட்ட பொருள் கண்காட்சி, விற்பனை மற்றும் ஆலோசனைகளும் பகிர்ந்து கொள்ளப்பட்டது. இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட மரபு அரிசி, அவல் வகைகள், நாட்டு சர்க்கரை, மரச்செக்கு எண்ணெய் வகைகள், தின்பண்டங்கள், நாட்டு காய்கறி, கீரை விதைகள், சூழலுக்கு உகந்த பல்வேறு வடிவங்களில் கருத்துக்களை தாங்கிய துணி பைகளும் நிகழ்வில் வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்வில் மரபு நெல் ரகங்கள் கண்காட்சி மற்றும் மரபு மரங்களில் விதைகளும் இடம்பெற்றன. நிகழ்வில் அதிக சுவையுடைய மற்றும் அதிக எடையுடைய பலாவின் உரிமையாளர்கள் தேர்வு செய்யப்பட்டு பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டது. புவனகிரி அருகே மஞ்சக்கொல்லை பகுதியில் கொப்பாடி அம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே மஞ்சக்கொல்லை பகுதியில் கொப்புடைய நாயகி என்று அழைக்கப்படும் கொப்பாட்டி அம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக விநாயகர் பூஜையுடன் தொடங்கிய விழாவில் பல்வேறு நதிகளில் இருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் இரண்டு காலம் யாகத்தில் பல்வேறு பூஜையில் வைத்து பூஜிக்கப்பட்டது. இதனையடுத்து மேலதாளங்கள் முழங்க கடம் புறப்பாடு கோவிலை சுற்றி வலம் வந்து விமான கலசத்தின் மீது சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பிறகு தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியின் அருளாசியை பெற்றுச் சென்றனர். கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே தரைப்பாலத்தில் சென்ற கார் இருட்டில் வழி தவறி தென்பெண்ணை ஆற்றில் மூழ்கி ஏற்பட்ட விபத்தினால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. கள்ளக்குறிச்சி மாமனந்தல் பகுதியைச் சேர்ந்தவர் சிவபாலன். இவர் செம்மண்டலம் பகுதிக்கு தனது உறவினர்களுடன் காரில் வந்து விட்டு மீண்டும் புதுச்சேரி வில்லியனூர் நோக்கி கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே உள்ள குமத்தான் மேடு தரைப்பாலம் வழியாக சென்று கொண்டிருந்தார். அப்போது இரவு மழையின் காரணமாக வழி தவறி குமணத்தான் மேடு தரைப்பாலத்தில் இருந்து தென்பெண்ணை ஆற்றிற்குள் கார் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் நல்வாய்ப்பாக காரில் பயணம் செய்த ஐந்து பேர் உயிர் தப்பினர். இதுகுறித்து ரெட்டிச்சாவடி காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் தென்பெண்ணை ஆற்றில் மூழ்கிய காரை கிரேன் உதவியுடன் மீட்கும் பணி நடைபெற்றது.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.